இதனால நாங்க உயிர் கூட நாங்க விடுறோம். அவ்வளவுதான் எங்களால சொல்ல முடியும்.
இத்தனை பேர் இறந்துட்டாங்க கேன்சர் வியாதினால.
இதை எல்லாருக்கும் இதை தொலைச்சிருங்க. உங்க இருக்கிற புள்ளைய நாங்க செத்து போவோம், இருக்கிற புள்ள குட்டிய நல்லா இருக்கும்.
இங்க இருக்கிற கர்ப்பிணி மக்களுக்கே பாதிப்பு ஏற்படும்.
கட்டி கட்டியா வந்து விழுகுது ஊர்னியில.
கர்ப்பமா இருக்கிற பெண்களுக்கே ரொம்ப பாதிப்பு.
ராத்திரிக்கு ராத்திரிக்கு திறந்து விட்டுறது, சாயங்காலத்துல அடைச்சு போறது, புகை பூரா ராத்திரிக்கு திறந்து விட்டுறது.
ஆமா சரி, இந்த ஊமைக்கு எந்த நாளில வெள்ளை உடம்புல வெள்ளை ஏற்பட்டுச்சு.
என்ன அநியாயம்!
இப்ப வந்து வெள்ளை தழும்புகள்லாம் ரொம்ப ஏற்படுது.
இப்ப விவசாயம் பண்ண முடியல, தண்ணியும் குடிக்க முடியல. இங்க என்னமோ ஒரு போரை போட்டு இங்க உள்ள தண்ணியை ஃபுல்லாம இழுத்துருச்சு பூராத்தையும். தண்ணியும் காசுக்கு வாங்கி குடிக்கிறோம். இந்த மழை பெய்யற தண்ணியை கூட சுத்தமா பிடிச்சு குடிக்க முடியல எங்கனால. காய வச்சு பார்த்தா அந்த சாம்பல் தான் இருக்கு அந்த தண்ணியில. இயற்கையா மழை பெய்யற தண்ணியில கூட அந்த சாம்பல் தான் இருக்கு.
எனக்கு பார்த்தீங்கன்னா வயசு 25 ஆகுது. இந்த தண்ணியை குடிச்சதுலேருந்து எனக்கு மஞ்சா காமால ஒரே இது. ஆனால் இதை வந்து இந்த பீர் கம்பெனினால ரொம்ப எஃபெக்ட் எனக்கும் கிடையாது. பிறந்த குழந்தைய கூட, பிறந்து ஒரு 4 நாள் 5 நாள்ல அந்த பிள்ளைங்க கூட வந்து மஞ்சா காமால வந்துட்டு பெரிய இதாக இருக்கு.
பீர்க்கமென்னால அந்த வீச்சத்தினால எங்களால் மூச்சு விட முடியல, படிக்க முடியல. லீவு நாளில் காட்டுநாடி போனால் அங்கிட்டு போயில ஆடு மாடு அந்த தண்ணியை குடிச்சிட்டு சாகுது.
எனக்கு தலையெல்லாம் வலிக்குது. நான் எவ்வளவோ கண்ணாடிலாம் போட்டிருக்கேன், என்னால தாங்க முடியல. அது எங்க ஆடு மாடுலாம் சாகுது, எங்களுக்கு பயிர் கூட வளருது இல்ல. இதனால எங்க இதை ஒழிக்கிங்க, இல்லைன்னா நாங்க சாகுறோம். அதை விட்டு எங்களால எதுவும் செய்ய முடியாது. இங்க தீர்க்கிறீங்களா என்னப்ப? அதை விட்டு எங்களால என்ன ஆனாலும் சரி, இதனால நாங்க உயிர் கூட நாங்க விடுறோம். அவ்வளவுதான் எங்களால சொல்ல முடியும். எவ்வளவு நோயத்தை நாங்களும் செலவழிச்சுக்கிட்டே இருக்கிறோம். காசுலாம் எவ்வளவு காசு நாங்களும் செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
தண்ணியும் கெட்டு போச்சு. ஆடு மாடு பூரா குடிச்சிட்டு போய் ஆடு மாடு எல்லாம் சாகுது. நாங்க விட்டுட்டு நாங்க போறோம், கிராமத்தோட விட்டுட்டு போறோம்.
இந்த பீர் தொழிற்சாலை அங்க இருக்கிறனால அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. தெளிவா சொல்லணும்னா, கேவலமா சொல்லணும்னா, அங்க இருக்கக்கூடிய பெண்களை கல்யாணம் பண்ண கூட எந்த ஒரு ஆண்மகனும் முன்னாடி வரமாட்டாங்க. காரணம் என்னன்னா, அந்த பெண்ணினுடைய கல்லீரல் பாதிக்கப்படுது, அந்த பெண்ணுக்கு மஞ்சக்காமலை வருது, அந்த பெண்ணினுடைய கர்ப்பப்பை பாதிக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு ஆண்மகன் வந்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ண கூட மறுக்கிறான். கருச்சிதைவு உண்டாகுது. பிறக்கக்கூடிய பிள்ளைகள் சோமாலியால பிறக்கிற மாதிரி மண்டை மட்டும் பெருசா பிறக்கிற அவல நிலைக்கு வராங்க. அங்க இருக்க பெண்கள் எல்லாம் வாய் விட்டு அழுறாங்க, எங்களை காப்பாத்துறதுக்கு நாதி இல்லை.
என்ன பண்றது? நீ இந்த பீர் கம்பெனிக்கு இந்த ஊரையும் எழுதி கொடுத்துட்டு நாங்க போக வேண்டியதே ஊரை விட்டுட்டு.
எங்களால இருக்க முடியாது. இந்த இது பீர் கம்பெனியே நீங்க ஒளிங்க. நாங்க எங்க உயிரை கொடுத்து கூட நாங்க அந்த பீர் பெட்டி நாங்க ஒழிக்கிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றி அளவுக்கு எல்லாத்துக்குமே கருச்சிதைவு. முதல்ல ஒரு 70-90 வயசு வரை வாழ்ந்தாங்கன்னா இப்பெல்லாம் ஒரு 60, 65, 70 வயசு வரை தாண்டறதுல முதிர்வுகளே இல்லை. ஏன்னா அந்த ஆடு மாடெல்லாம் முதல்ல இங்க இந்த கிராமத்துகள்ல வந்து முக்கியம் வந்து விவசாயம் இதுதான். இப்ப வந்து விவசாயம் வந்து முதல் ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு 30 மூடை விளைஞ்சிச்சுன்னா இப்போ ஒரு 15 மூடை விளையிறதே பெரிய இதாக இருக்கு. அது மாதிரி ஆடு மாடு தான் முக்கியமா வச்சிருந்தாங்க. இன்னைக்கு பால் மாடோ காளை மாடுகளோ எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வருது.
பெரிய வீரஞ்சல இந்த மண்ணுன்னு சொல்றோம். வேலுநாச்சியார் ஆண்ட இந்த மண்ணுல இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு துர்திருஷ்ட நிலையை உண்டாக்குனதுக்கு காரணம் யாரு? ஒரு மிகப்பெரிய ஒரு பீர் தயாரிக்கிறதை காட்டிலும் அங்க தயாரிக்கப்படுகிறது என்னன்னா பீருக்கு போதை தரக்கூடிய ஒரு ஆல்கஹாலை தயாரிக்கிற, எத்தனால் என்று சொல்லக்கூடிய பீருக்கு போதை தரக்கூடிய ஒரு ஆல்கஹாலை தயாரிக்கிறாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் இருக்க விடும். மதுக்காக போராடுறோம், மது அழிக்கிறதுக்கு போராடுறோம்னு சொல்லி இந்த நாட்டுல சுத்தி சுத்தி போராடுறவங்க இந்த பீர் தொழிற்சாலையை கண்டுக்கிறாதீங்க. ஒரு கிராமத்துக்கு அருகில நடுவுல வச்சு பீர் தொழிற்சாலை வச்சு ஒரு கிராமத்தையே அழிக்கிற வண்ணமா பண்ற இந்த பீர் தொழிற்சாலைக்கு எந்த ஒரு அரசியல்வாதியும் எந்த ஒரு மாவட்ட ஆட்சியரும் ஏன் இந்த சிவகங்கை மண்ணில வந்து நடவடிக்கையை எடுக்கல? என்ன காரணம்?
அதிகாரிகளை வந்து பார்த்துட்டு ஆர்டிஓ தாசில்தார் எல்லாருமே கலெக்டர் முதற்கொண்டு இதை தூக்குவோம் தூக்குவோம்ட்டு அவங்களும் ஒரு கம்பத்துகளை வாங்கிட்டு அவங்களும் அதை வந்து செய்ய வர வேண்டிய நிலவரம் அவங்களும் செய்ய முடியல.
வரக்கூடிய வட்டாட்சியர்கள்ட்ட இந்த இதை நாங்க சொல்றோம், கொண்டு போய் சேர்க்கிறோம் இந்த விஷயத்தை. இந்த மாதிரி பீர் ஃபேக்டரினால எங்களுக்கு தீமைகள் வருதுன்னு சொல்லி நாங்க இங்க வரக்கூடிய அனைத்து ஆர்டிஓக்களையும் சந்தித்து சொல்றோம். சொல்லி நடவடிக்கை எடுக்கும் போகும் சமயத்துல பலதரப்பட்ட ஆர்டிஓக்கள் டிரான்ஸ்பர் ஆகப்படுறாங்க, பணியிலிருந்து வேற இடத்துக்கு மாற்றப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம், என்ன சூழ்ச்சி, எதுவுமே எங்களுக்கு தெரியல.
ஏன்னா அது மக்கள் யார் யார் இதை செய்யறாங்களோ அது ஒரு 100 பேர் செஞ்சு கொண்டு வந்து ஒரு போராட்டம் பண்ணாலும் கூட அது உடனே யார் அந்த 5 பேரை 10 பேர் யார் கொண்டு ஒருங்கிணைச்சு பண்றாங்களோ அவங்க மேல வழக்க போட்டு அரசு உடனே எங்களை முடக்க பாக்குது. அது வந்து இது வந்து வந்து இந்த உடகுலத்துக்கோ இல்ல பேசக்கூடிக்கோ இல்ல மக்களுக்கு மட்டும் இல்ல, இதை நம்ம சிவகங்கை ஃபுல்லாவே பாதிக்குது. ஏன்னா இங்க இருந்து ஒரு 5 கிலோமீட்டர், நான் சொல்றது 20 கிலோமீட்டர் வரை பாதிக்கும். இதே மழை பெஞ்சிச்சுன்னா சிவகங்கையில இருக்க வீட்டுகளோட இருக்க முடியாது. ஆனா அவங்களுக்கு என்ன வாடைன்றது தெரியல. ஒரு மனுஷன் நல்லா குடி போதையில குடிச்சு விட்டு வாந்தி எடுத்தா என்ன ஒரு நாற்றம் அடிக்குமோ அதே நாற்றம் மழை பெஞ்சா அடிக்குது.
போராட்டம் பண்றவங்க மேல பலதரப்பட்ட வழக்குகள் விழுகுது. போராட்டம் பண்ணவங்க மேல எதுக்கு வழக்கு போடணும்? மக்களின் வாழ்வாதார பிரச்சனை, மக்கள் ஒரு குடிமக்களினுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கிறவங்க மேல வழக்கு போடணுமா, இல்ல மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க மேல வழக்கு போடணுமா? வாழ்வாதாரத்தை காக்கணும்னு நினைக்கிறவங்க மேலதான் இந்த அரசாங்கம் இப்போதைக்கு வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கு.
நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. இதே கேட்டு உள்ள போய் நாங்க பூட்டை ஏற்கனவே போட்டிருக்கோம். பூட்டு போட்டு எங்க மேல வழக்கானது.
இது வந்து கிராமத்து வரை இந்த கேட்டு வரை வந்து ஏற்கனவே முற்றுகிட்டு இருக்கும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மனு கொடுத்தோம். ஆனா இது இப்படி கடந்து கடந்துன்ற அதுக்கு முன்னாடி கிராம மக்களாவே நிறைய பண்ணிருக்காங்க. ஆனா கிராம வேலை வாய்ப்பு திட்டங்கள்ல போய் அங்கே எங்க பேசி எல்லாம் மக்களை கூட்டி தான் பண்ணணும். ஆனா அடுத்தடுத்து வழக்கப்படும் போது அவங்க ஒரு நாள் வேலை வாய்ப்பு பொழப்ப கெடுத்துட்டு தான் வந்து வரணும். இது அவங்களுக்கான போராட்டம் இல்லை, இது நம்ம சிவகங்கை மண்ணுக்காண்டிய போராட்டம். இதை வந்து நீங்க மக்கள் மத்தியில எடுத்து கொண்டு வேணா இந்த கிராம மக்களுக்கு நல்லது பண்ண மாதிரி இருக்கும். இந்த சிவகங்கை மண்ணுக்கு ஏதாவது செய்யணும், நம்ம கண்டிப்பா ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு நீங்க தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தி நீங்க தான் கொண்டு வரணும்.
தயவு செஞ்சு இனிமேலாவது இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த ஆலையை நிரந்தரமா மூடணும். அதுக்கான ஒரு வேலையை நீங்க செய்யணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.